அம்மா, அம்மா.
என்ன பாப்பா? தங்கம், அம்மா நான் கூப்பிட்டேன். பாப்பாக்கு பிறந்த நாள் வேற வருது, என்ன செய்ய எது செய்யன்னு தெரியல. சரி அம்மாட்ட கேட்டு பார்க்கலாம். அம்மா, பாப்பாக்கு இன்னும் ஒரு வாரத்தில் பிறந்த நாள் வருது, என்ன செய்ய?
என்ன செய்ய நீ சொல்லு.
எனக்கு என்னம்மா தெரியும், நீ தான் சொல்லணும். நீ சொல்றதை விட்டுட்டு ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்க?
சரி, பிறந்த நாள் தானே கொண்டாடிடுவோம்.
ஏம்மா யோசிச்சு சொல்ற? உடனே சொல்லுவேன். ஏன்?
கொண்டாடலாமா? ஆனா அவ அப்பா வந்து ஏதாச்சும் இல்லை எல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா அதனால பயந்து தான் பேசாம இருந்தேன்.
வந்தா அப்புறம் பார்த்துக்கலாம். எப்பயுமே பண்ற பிரச்சனை தானே உங்க அப்பா. இப்போ என்ன புதுசா பண்ற மாதிரி சொல்ற? இப்போ வந்தாலும் பிரச்சனை பண்ணலான்னு பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடாம விட முடியுமா? பிரச்சனை பண்ணும்போது அப்போ என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கலாம்.
ஓ சரி, உன் தம்பி வரட்டும், என்ன செய்ய எது செய்யணும்னு கேட்டுக்கிட்டு பிறந்தநாள் கொண்டாடுவோம்.
சரி, அவன் காலேஜ்ல இருந்து வந்தானே பார்த்துக்கலாம்.
அம்மா, இல்ல.
அம்மா, பாப்பா பேசுனா கேட்டியா?
கேட்டுதானே இருக்கேன், நல்லா பேசட்டும், அப்புறம் பார்த்துக்கிடுவோம். தெளிவா வரட்டும் பேச்சு.
நீ வேற போம்மா, எப்போ பார்த்தாலும் சோத்துல உப்பே போடாத மாதிரி பேசுற.
அம்மா, வெளியில பெரிய மழையா பெய்யுதுமா. இந்த லூசி ஏன் நின்ன இடத்துல ஓடுது?
ஏய் நில்றி மொத.
அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா, முக்கியமான விஷயம்.
எதுவாக இருந்தாலும் நில்லு, அப்புறம் சொல்லு.
பெரியண்ணே வந்துட்டாங்கம்மா.
என்ன சொல்ற நீ? உண்மையதான் சொல்றியா, சும்மா என்ன பயம் காட்டுறியா?
உண்மையாவே தாம்மா சொல்றேன், பெரியண்ணே வந்துட்டாங்க.
நீ ஏம்மா பயப்படுற? நல்லது தானே பெரியண்ணே வந்தா. நம்ம அண்ணனை அண்ணியோட சேர்த்து வைக்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ அவரே வர்றாரு, பிடிச்சி உட்கார வச்சிடணும்.
இவன் வேற நேரங்காலம் தெரியாம.
ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்களோ, ரொம்ப பயப்படுறாங்களே. இவங்க பண்ணக்கூடிய ஆள் தான்.
முதல்ல போய் நீ வாங்கி வச்சிருந்த பொருளெல்லாம் எடுத்து ஒளிச்சு வை, போ.
ஐயோ ஆமாம்மா, மறந்தே போயிட்டேன் பாத்தியா?
ஐயோ வந்துட்டானா நிஜமாவே? இந்த லூசு பொய் சொல்லுதுன்னு நினைச்சேன்.
என்னம்மா வாயை பொழந்துட்டு நிக்கிற? நான் வந்தது சந்தோஷமா இல்லையா உனக்கு? மாசம் மாசம் சம்பள காசு வாங்க பார்க்க வரும்போது மட்டும் நீயும் உன் மகளும் சிரிச்சுக்கிட்டே வருவீங்க. இப்போ நான் வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். நாள் கூட இல்லை, வருஷ கணக்குல. ஆனா என்னை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி தெரியலையே. என்ன நீ உளற? உன்னை நாங்கள் பார்த்தே பல வருஷம் ஆகுது. ஆமாடா, நீங்க பார்த்து பல வருஷம் ஆகுது. ஆனா இவங்க மூணு பேரும் வருவாங்களே என்னை அடிக்கடி பார்க்க. எந்த மூணு பேரானே தெளிவா சொல்லு கொஞ்சம். அதான்டா அம்மாவும் ரெண்டு தங்கச்சிகளும்.
ஐயோ போச்சு, நம்ம புட்டு வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம மெதுவா போய் வாங்கின பொருளெல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு வந்துடலாம்.
ஏங்க, இந்த உங்க தங்கச்சி ஓடுது, பின்னாடியே போய் பாருங்க அவ என்ன செய்யறான்னு. ஏய், என்ன வந்து வராது, என் பையன்கிட்ட என்னென்னமோ சொல்லி தர்ற?
அம்மா, நீங்க சும்மா இருங்க. நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டுட்டு தான் வந்திருக்கேன். முக்கு கடை சங்கரு சில விஷயத்த சொன்னான். என்னடா நடிக்கிற? நீயும் சேர்ந்து தானடா என்ன அங்க வேலைக்கு வச்சீங்க, இங்க வர வேணாம்னு சொல்லி. அண்ணா, தேவையில்லாம என் மேல பழிய போடாதீங்க. நான் தப்பானவன் மாதிரி எல்லாரும் முன்னாடியும் காமிக்காதீங்க. டேய், நீ தானடா எனக்கு அந்த கிளர்க்கு வேலை வாங்கி கொடுத்தது. அண்ணா, நான் உங்களுக்கு எங்க வாங்கி கொடுத்தேன்? இந்த அம்மாவோட சொந்தக்காரங்க ஒரு பையனுக்கு வாங்கி கொடுக்க சொன்னாங்க, அதனால நான் அந்த பையனுக்குலாம் வாங்கி கொடுத்தேன். என்னது, ஏதோ ஒரு பையனா? அது நான் தான். நீங்களா? ஆனா சத்தியமா எனக்கு தெரியாதுன்னா அந்த வேலை உங்களுக்கு தானே தெரிஞ்சிருந்தா நான் அன்னிக்கிட்ட நீங்க இருக்கிற இடத்த சொல்லியிருப்பேன்னா. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தான்னா தெரியும். அம்மா, அம்மா என்னென்னமோ சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேள்விப்பட்டுட்டு வந்தேன்னா அது உண்மைதான் போல.
அன்னைக்கு கொடுத்த பர்ஸ்ல மானாங்கனியா பொருளா வாங்கி குமிச்சிட்டோம். அன்னைக்கு கூட 10 பைசா தராம இத வந்து மட்டும் பார்த்தாங்க என் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. முதல்ல இதெல்லாம் எடுத்து மறைச்சு வைக்கணும், இல்ல நம்ம வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு வந்துடணும். எடு பையா, எடுத்து வை சீக்கிரமா. ஐயோ, சீக்கிரமா சீடி, அறிவில்லாதவங்க நின்னுட்டே இருக்கேடி பேசிட்டு.
அப்ப எல்லாரும் சொன்னது உண்மைதான், அப்படிதானே? அப்ப நான் தான் மாங்காய் மடையன் மாதிரி உங்களை நம்பிட்டு உட்காந்துருக்கேன். நீங்க நல்லது செய்வீங்க, நான் இல்லாட்டியும் என் குடும்பத்தை நீங்க பார்த்துக்கிடுவீங்க. நான் ஏன் உங்க கையில காசு கொடுத்தேன்? என் குடும்பத்துக்கு கொடுப்பீங்கன்னு தானே உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு. ஆ, இப்படி சொல்லிட்டியே, நீயும் சேர்ந்து தானே பண்ண. நம்ம அண்ணே சம்பாதிக்கிறது குடும்பத்துக்கும் பங்கு இருக்குன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்தியா? கொஞ்சமும் யோசிக்கல இல்ல நீயும் அம்மாவும். முத அப்பாவை திட்டணும். உங்களெல்லாம் என்ன வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காருல்ல. இங்க பாரு, இங்க இருக்கிற அத்தனை பொருளும் என் வீட்டுக்கு போகணும். இல்ல உன்னை நான் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். இருக்கிறதே ரெண்டு எலும்பு, யோசிச்சுக்கோ. போ.
எலும்பு உடைப்பானா எவன் அவன், எப்படி பேசுறான் பாரு. அண்ணே, நீங்க வீட்டுக்கு போங்க, பின்னாடியே எல்லா பொருளும் வரும், நான் கேரண்டி. அடிச்சிடாதண்ணா, என்ன நம்புனா, நான் செய்யலண்ணா. அம்மா தானே அப்படி செய்ய சொல்லுச்சு. என்ன மன்னிச்சிருண்ணா. நான் உன் காலில் கூட விழுகிறேன், அண்ணி காலையும் வந்து விழுகிறேன்.
போ, போய் மொத அவங்க காலில் விழுகு. அப்பயாவது உனக்கு அறிவு வருதான்னு பார்க்கலாம்.